வணக்கம். அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் தனியே ஒரு தீவு. சுற்றிலும் குளிர்ந்த கடல், ஆபத்தான சுறாக்கள். அதற்குள் உலகின் மிகவும் பாதுகாப்பான அதே சமயம் பயங்கரமான சிறை அல்காட்ராஸ். 1963இல் மூடப்பட்ட இந்த சிறை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவால் மீண்டும் திறக்கப்பட இருக்கிறது. தற்போதைய சுற்றுலா தலமாக இருந்த இந்த இடம் மீண்டும் வன்முறை குற்றவாளிகளுக்கான சிறையாக மாற இருக்கிறது. அல்காட்ராஸ் சிறையின் வித்தியாசங்கள்: தனித்தீவு, கைதிகள் தப்ப முடியாத சூழல், கடல் சுறாக்கள், கடலில் குதித்தாலும் வாழ வாய்ப்பே இல்லை, கடும் பாதுகாப்பு, இரும்பு கட்டமைப்புகள், 3 மாடி கட்டிடம், டி பிளாக் எனும் கருப்பு பகுதி. மிகவும் ஆபத்தான குற்றவாளிகளுக்கான கடைசி இடமாக அல்காட்ராஸ் சிறை இருந்தது. அமெரிக்க வரலாற்றில் அதிபயங்கர தீவிரவாதிகளாக கருதப்படும் Alphonse Capone, George Machine Gun Kelly மற்றும் ராபர்ட் பிராங்க்லின் ஸ்ட்ரூட் உள்ளிட்டோர் இந்த சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சிறை ஏன் மூடப்பட்டது? பராமரிக்க பெரும் செலவு, கட்டிடங்கள் பழுதடைந்தன. 1972இல் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டது. இப்போது ட்ரம்ப் கூறியபடி அதிக ஆபத்தான குற்றவாளிகளை இங்கு அடைக்க வேண்டும், அதனால் மீண்டும் சிறையாக மாற்ற உத்தரவு. அல்காட்ராஸ் ஒரு சாதாரண சிறை இல்லை, தப்ப முடியாத மிரண்ட தீவு. இப்போது மீண்டும் உயிர் பெற தயாராகிறது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ள ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ள ஊடகத்திற்காக லட்சுமி ஜெயபாலன்.